ஷோபிகா ஹரிஹரன், தமன் புக்கிட் கம்பாஸ், ஜொகூர் பாரு. அவருடைய கடிதத்தை பார்க்கலாம். அன்புள்ள ஜலன் யயா அவால் தமிழ் பள்ளியின் ஆசிரியர் திருமதி காயத்ரி சின்னத்தம்பி அவர்களுக்கு தங்களின் மாணவி ஷோபிகா ஹரிஹரன் எழுதுவது. உங்களுக்கு எங்களின் மனமார்ந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். பெற்றோருக்கு பிறகு ஆசான்தான் எங்களுக்கு உலக கல்வியையும் நன்னெறி கல்வியையும் அனுபவபூர்வமாக கற்றுக் கொடுக்க முடியும் என முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதற்கு முன்னுதாரணமாக இருந்து உங்களுடைய கடன் கடமையை செவ்வனே ஆற்றியதற்கு நன்றி. கடமையை மட்டும் செய்யாமல் தங்கள் பணி வெற்றியே தங்களின் கொள்கையாக கொண்டு ஒவ்வொரு மாணவரின் தேவைக்கேற்ப பாடம் கற்றுக் கொடுப்பதற்கு நன்றி. உங்களின் நேர்மறை வாழ்க்கை அனுபவங்களை மிகவும் நேர்த்தியாக வாழ்க்கை தத்துவங்களாக எங்களிடம் சேர்ப்பது சேர்ப்பித்ததற்கு நன்றி. தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் துறையில் ஆசிரியராக சிறந்த சேவையை வழங்கி கொண்டிருக்கும் நீங்கள் உங்களின் நாற்பத்தி இரண்டாவது வயதிலேயே எங்களை பல போட்டியில் பங்கெடுக்க வைத்து அதற்கான தரமான பயிற்சிகளையும் கொடுத்து அதனுடன் பாகுபாடின்றி அன்பையும் அரவணைப்பையும் வழங்கி பல வெற்றிகளை குவிக்க உதவியதற்கு நன்றி. நடைபெற்ற ஜொகூர் மாநில அறிவியல் விழாவின் கதாநாயகியே நீங்கள்தான். அவ்விழாவை முன்னிட்டு எங்களுக்கு பல நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்து வெற்றியும் பெற செய்ததற்கு நன்றி. நாங்கள் வெற்றி பெற்ற நாங்கள் பெறும் வெற்றிகளுக்கு ஊன்றுகோலாகவும் மறைமுகமாகவும் இருந்து எங்களை செதுக்கிக் கொண்டிருக்கும் உங்களுக்கு நன்றி மட்டும் ஈடாகாது. தங்களின் அர்ப்பணிப்பு உணர்வு எங்களையும் ஒரு சிறந்த மனிதராக திகழ வழிவகுக்கின்றது. எங்களின் சொந்த நலனுக்காக இல்லாவிட்டாலும் திருமதி காயத்ரியின் மாணவி என்ற பெருமையை சேர்க்கவே ஆகும். உங்களின் சேவை தொடர எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி ஆசிரியை. இப்படிக்கு ஷோபிகா நான்கு செந்தமிழ். இவங்க தான் ஆசிரியை திருமதி காயத்ரி. அவங்க ஷோபிகா. ரொம்ப நன்றி ஷோபிகா.